முருகா சரணம். திருப்புகழ் என்பது திருப்புகழ் என்ற இரண்டு சொற்களை கொண்டது. திரு என்றால் முருகன், புகழென்றால் அவனை புகழ்ந்து பாடும் பாடல். அப்படிப்பட்ட முருகனை நாம் பாடி பலனை பெற வேண்டும். அந்த திருப்புகழை நாம் பாடும் பொழுது அது நமக்கு நினைத்தது அனைத்தையும் அளிக்கும், நம்முடைய மனத்தையும் உருக்கும், பிறவாமல் நிசிக்கருவறுக்கும். அந்த திருப்புகழும் ஒரு மருந்துதான். அது நெருப்பையும் எரிக்கும், பொறுப்பையும் இடிக்கும், நிறைப்புகழ் உரைக்கும் செயல்தாராய் என்று அந்த முருகனை நாம் பாடி வேண்டி வணங்கி அவன் அருளாலே அவனுடைய அருளை பெற்று அவனுடைய புகழை பாடி நாம் பலன் பெறுவோம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா.
அரகரோகரா.
முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவரையும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் காண்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வார திருப்புகழ் ஊனத்தசை தோல்கள் சுமந்த என்று தொடங்கும் சீர்காழி பதியில் பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ். இப்பிறவி என்பதே ஒரு நோயாக கூறுகிறார். பிறவி நோயில் சிக்கி அலையாமல் குருநாதா உமது திருவடி ஞானத்தை தந்து அருள் புரிய வேணுமையா என்று. திருவடி ஞானம் பெற்றால் மோட்சம். மோட்சம் என்பது நாம் அவருடன் ஒன்றாக இருப்பது. அந்த அற்புதமான பெருவாழ்வு பெற எல்லா வல்ல இறைவனை நாம் பிரார்த்தனை செய்து இத்திருப்புகழை பாராயணம் செய்வோம், பலனடைவோம். வெற்றி வடிவேல் குமரனுக்கு அரஹரோஹரா. முருகா. சீர்காழி பதிவாழ் குமரனுக்கு அரஹரோஹராம். ஊன தசை தோள்கள் சுமந்த காயப்பொதி மாய மிகுந்த ஊச சுடுநாறு குரம்பை மறைநாளும் ஊன தசை தோள்கள் சுமந்த காயப்பொதி மாய மிகுந்த ஊச சுடுநாறு குரம்பை மறைநாளும் ஓதப்படு நாலு முகன்ற நாளிட்டிடு கோலமெழுந்து ஓடி தடுமாறியுழன்று தளர்வாகி கூனி தடியோடு நடந்து ஈனப்படு கோழை மிகுந்த கூல சடை மீதையுகந்து புவி மீதே கூச பிரமாண பிரபஞ்ச மாயக்கொடு நோய்களகன்று கூச பிரமாண பிரபஞ்ச மாயக்கொடு நோய்களகன்று மாயக்கொடு நோய்களகன்று கோலக் கழலே பெறையின்று அருள்வாயே. கோலக்கழலே பெறையின்று அருள்வாயே. தீமை பிணி தீர உவந்த குருநாத கோலக்கழலே பெறையின்று அருள்வாயே. சேன குரு கூடலில் அன்று ஞான தமிழ் நூல்கள் பகந்து சேனை சமனோர் கழுவில் கண் மிசையேற தீர திருநீறு புரிந்து மீனக் கொடியூனுடல் தூன்று தீமை பிணி தீர உவந்த குருநாத தீமை பிணி தீர உவந்த பெருமாளே கோல கழலே பெறையின்று அருள்வாயே. காழிப்பதிமேவியுகந்த பெருமாளே தீமை பிணி தீர உவந்த குருநாத காண சிறுமானை நினைந்து ஏனர் புனமீது நடந்து காதற் கிளியோடு மொழிந்து சிலை வேட காண கனியாக வளர்ந்து ஞான குரமானை மணந்து காழிப்பதிமேவியுகந்த பெருமாளே காழிப்பதிமேவியுகந்த பெருமாளே தீமை பிணி தீரவு வந்த குருநாத கோல கழலே பெற இன்று அருள்வாயே. ஆ ஆ.
சீர்காழிப்பழி மேவி உகந்த பெருமாளுக்கு அரகரோஹரம். முருகாசரணம். சீர்காழி சீர் சீர்காழிக்கு உள்ள பன்னிரண்டு பெயர்கள்: பிரம்மபுரம், பிரம்மதேவர் பூசித்து பூசித்த தலம், வேணுபுரம், புகலி, வெங்குரு, தோணிபுரம், பூந்தராய், சிரபுரம், புறவம், சண்பை, சீர்காழி, கொச்சை வயம், கழுமலம் என்று பன்னிரண்டு பெயர்கள் சீர்காழிக்கு பொருந்தும். இத்திருப்புகழின் சொல் விளக்கம்: சேனன் என்று அழைக்கப்பட்ட சமண குருமார்கள் கூடியிருந்த கூடல் மாநகரம் ஆகிய மதுரையில் ஆளுடைய பிள்ளையார் என்னும் திருஞான சம்பந்தராக வந்து அக்காலத்தில் ஞானத்தமிழால் தேவார திருப்பதிகங்களை திருவாய் மலர்ந்து அருளி கூட்டமாக இருந்த சமணர்கள் கழுவில் ஏறும்படி செய்து திடத்துடன் திருநீற்றை பூச திட திடத்துடன் திருநீற்றை பூச அளித்து மீனை கொடியாக கொண்ட பாண்டிய மன்னனின் உடலில் பொருந்தி பாண்டிய மன்னனின் உடலில் பொருந்தி இருந்த கொடிய வெப்பு நோய் தீரும்படியாக வெப்பு நோய் தீரும்படியாக திருவுள்ளம் மகிழ்ந்து அருள் அருள் புரிந்த குருநாதரே, காட்டில் இருந்த சிறுமியும் மான் போன்றவளும் ஆகிய வள்ளி நாயகியை நினைந்து தினைப்புணத்தில் நடந்து சென்று கிளிமொழி பேசும் அவள் மீது தனக்குள் காதலை வெளிப்படுத்தி வில்லேந்திய வேடர்கள் காணும்படியாக வேங்கை மரமாக வளர்ந்து குரல் குலத்தில் வளர்ந்த அந்த ஞானாம்பிகையை திருமணம் புரிந்து சீர்காழிப்பதியில் எழுந்தருளி மகிழும் பெருமையில் மிக்க தெய்வமே வள்ளி மணவாளனே, அழிந்து போகும் தன்மையுடைய மாம்சம் தோள்கள் இவைகளை சுமக்கும் உடற் சுமையானது மாயம் மிக்கதும் ஊசி போவதும் இறுதியில் சுடப்பட்டு நாறுவதுமான சிறு குடிசையாகிய இந்த உடல் நான்கு வேதங்களையும் ஓதுகின்ற நான்முகன் ஆகிய பிரம்மதேவனால் படைக்கப்பட்டு அழகுடன் உருப்பெற்று எழுந்து ஓடி உழைத்து பொருள் தேடும் பொருட்டு தடுமாறியும் திரிந்தும் தளர்ச்சி அடைந்தும் வயதான காலத்தில் முதுகு வளைந்து தடியை கொண்டு நடந்தும் இழிவை அடைகின்ற கோழை மிக்கதும் குப்பையுமான இந்த உடலை விரும்பி இந்த பூமியில் நிலை குலைந்து விதிப்படி இயலும் இந்த உலக மயக்கத்தினால் உண்டாகும் உடல் பிணிகள் பிறவி பிணியும் நீங்கி தேவரீரது அழகிய திருவடிகளை அடியேன் பெற்று இன்புற இன்று எனக்கு அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். திருவடி என்றால் ஞானம், நாமும் முருகனும் ஒன்றாக இருப்பது. சோகம் அம்சக சோகம் அம்சக சோகம் அம்சத் சோகம் சோகம் அம்சத் அம்சத் சோகம் சோனம் சோகம் அம்சத். அவருடன் நாம் ஒன்றாக கலந்து இருக்கக்கூடிய ஒரு ஞானம் திருவடி ஞானம். அது அடைந்தால் நாம் மறுபடி பிறக்க வேண்டாம். ஆகவே இந்த பிறவி பிணி நீங்க முருகப்பெருமானின் திருவடிகளை நாம் அடைய வேண்டும். அதற்கு இது போன்ற தெய்வீக நூல்கள் பயின்று விவேகத்தை வளர்த்து கொண்டு விவேகம் மூலமாக ஞானம், ஞானம் மூலமாக மோட்சம், மோட்சமடைந்தால் நாம் அவருடனே இருக்கலாம் என்பதை மிக அழகாக இந்த பாடலிலே நமக்கு தெரியப்படுத்துகிறார். கோலக்கழலே பெற இன்று அருள்வாயே. கோலம் அழகு, கழல் கடல் அணிந்த திருவடிகளை குறிக்கும். கழல் என்னும் அணிகலம் போரில் வெற்றி பெற்றவர் தனது காலில் அணி அணிவது. இறைவனின் கழல் அணிந்த திருவடி உயிர்களுக்கு இயல்பாகவே அமைந்துள்ள காம குரோத லோப மோக மதமாச்சரியம் என்னும் ஆறு பகைகளை அறுத்து எறிந்து ஞான வெற்றியை தருவது. ஞான வெற்றி என்னும் தலைப்பில் நமது குருமார்கள் நிறைய திரு நிறைய பதிகங்கள் பாடியுள்ளார். திருவாசகத்திலும் வரும். அப்படி அந்த பாடல்கள் அப்பேற்பட்ட அந்த திருவடி பேரருளை நாம் பெற்று காமக்ரோத லோபமோக மதம் ஆச்சரியங்களை வேரோடு அழித்து முருகப்பெருமானின் தரிசனத்தை பெற்று அவருடைய திருவடி பேரருளை பெறுவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோஹரா. சீர்காழி பதிவாழ் அனந்த முருகனுக்கு அரகரோஹரா.